நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சேலம் சூரமங்கலத்தில் உளவு பார்க்க சென்ற காவல்துறை உளவு பிரிவு உதவி ஆய்வாளரை தலேமா இந்தியா லிமிடெட் என்ற தனியார் நிறுவன பெண் ஊழியர்கள் முற்றுகையிட்டு அறையில் சிறைப்பிடித்தனர். நிறுவனம் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டதால் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் உளவு பிரிவு SI Rajasekaran சாதாரண உடையில் சென்று தகவல் சேகரித்துள்ளார். அப்போது தங்களது பிரச்சனையை ஏன் அரசுக்கு தெரிவிக்கவில்லை என கூறி அவரை சிறைப்பிடித்த நிலையில் இன்ஸ்பெக்டர் வந்து மீட்டுச் சென்றார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.